Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் ட்ரம்ப் மிரட்டலால் அச்சத்தில் உலக நாடுகள். இந்தியா மீது ட்ரோன் தாக்குதல், வெளியான அதிர்ச்சி தகவல். லெபனான் எல்லையில் இஸ்ரேல் எழுப்பும் சுவர். கலங்கப் போகும் போர்க்களம், உக்ரைனுக்கு வந்து குவிய போகும் போர் விமானங்கள். எரிவாயு கொள்கலன் கப்பலை தாக்கிய ரஷ்யா. அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கிடையில் ஒப்பந்தம். ஏவுகணைகளை ஏவப்போவதாக ஈரான் இஸ்ரேலுக்கு பயங்கர எச்சரிக்கை. பாகிஸ்தானில் 15 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. நைஜீரியாவில் விடுதியிலிருந்து 25 பள்ளி மாணவிகள் கடத்தல். பாலஸ்தீன தேசத்துக்கான எதிர்ப்பில் மாற்றமில்லை, பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் எந்த நாடாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து கடுமையான கொள்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையை முன்வைத்து பிற நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்தார். மேலும் உலக நாடுகளிடையே நிலவி வரும் மோதல்களை நிறுத்துவதாக கூறி வர்த்தக தடை, வரி விதிப்பு என விதித்து வருகின்றார். 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததை தொடர்ந்து அந்த நாட்டின் மீது ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை விதித்தன. குறிப்பாக ரஷ்யாவின் மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக உள்ள கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை முடக்குவதற்காக பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இதற்கு ஒருபடி மேலேறி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது அதிகபட்ச வரி விதித்தார். ஏற்கனவே இந்தியா மீது 25% வரி விதித்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி கூடுதலாக 25% என உச்சபட்சமாக 50% இறக்குமதி வரி விதிக்கப்பட்டது. இதனால் இந்தியாவின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் எந்த நாடாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார்.
டெல்லியில் ஹமாஸில் போல ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொள்ள பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என கூறப்படுகின்றது. அண்மையில் டெல்லி செங்கோட்டையில் நடத்தப்பட்ட கார் குண்டு வெடி தாக்குதலில் பலர் பலியாகி இருந்ததுடன் படுகாயமடைந்திருந்தனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ட்ரோன் தாக்குதல்கள் பற்றிய தகவல்கள் கண்டறியப்பட்டதாக கூறப்படுகின்றது. குண்டுவெடிப்புக்கு முன்னதாக ட்ரோன்களை மாற்றியமைத்து ராக்கெட்டுகளை உருவாக்க முயற்சிப்பதன் மூலம் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இது குறித்து வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது இந்தியாவில் ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தலை மேலும் அதிகரித்துள்ளதுடன் குறித்த தாக்குதல்தாரிகளின் ஏனைய திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. லெபனானின் யாரோன் பகுதியில் இஸ்ரேல் எழுப்பியுள்ள பாதுகாப்பு சுவர் சர்வதேச எல்லையை மீறி கட்டப்பட்டுள்ளது என லெபனான் அதிபர் ஜோசப் அவன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலைமை குறித்து இஸ்ரேல் ராணுவம் அந்த சுவரை அகற்ற வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் தெற்கு லெபனான் எல்லை காவல் படை அதிகாரப்பூர்வமாக கேட்டுக் கொண்டுள்ளது. இஸ்ரேல் காசா போரின் போது கமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் ஈடுபட்டதை தொடர்ந்து லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லை பகுதியில் கடும் பதற்றம் உருவானது. பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டில் கடந்த ஆண்டு இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. மேலும் 2022ஆம் ஆண்டு காசா மோதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் தனது வடக்கு எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக யாரூன் பகுதியில் கட்டப்பட்ட சுவர் லெபனானின் நிலப்பரப்பை மீறுவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நிலைமை மேலும் மோசமடையாமல் தடுக்கும் நோக்கில் UNIFIL தரப்பிலிருந்து சுவர் அகற்றம் கோரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் மூர்க்கத்தனமான தாக்குதலை எதிர்கொள்ளும் வகையிலும் தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையிலும் பிரான்சிடமிருந்து 100 ராஃபேல் விமானங்களை வாங்கவுள்ளது உக்ரைன். விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தங்களில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் இருவரும் கையெழுத்திட்டனர். ஆனால் முழுமையான விவரம் வெளியிடப்படவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா முழு பலத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியதில் இருந்து தற்போது வரை ஜெலன்ஸ்கி 9 முறை பிரான்ஸ் சென்றுள்ளார். ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனின் மின் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க உக்ரைனின் பாதுகாப்பை பலப்படுத்த ஜெலன்ஸ்கி முயற்சி மேற்கொண்டு வருகின்றார்.
உக்ரைனின் ஒடேசா பகுதிக்கு அருகே ரஷ்யாவின் தாக்குதலால் எரிவாயு கொள்கலனுடன் பயணித்த கப்பல் ஒன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்நிலையில் குறித்த கடற்பகுதிக்கு அண்மையிலுள்ள எல்லை கிராமமான துல்சியாவிலிருந்து மக்களை வெளியேற்ற ருமேனிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த பகுதியில் இருந்து குறைந்தது 50 பேர் மற்றும் அவர்களின் கால்நடைகள் வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. துல்சியா கிராமத்துடன் சியால்சியோய் மற்றும் பிளாரு ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை நேட்டோ படைகளை தாக்குவதற்கு சமம் என்று பிரித்தானியாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டாம் துகென்தாட் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவிற்கு F-35 போர் விமானங்களை விற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் விரைவில் பயணம் செய்ய உள்ளார். அவரது வருகைக்கு முன்னதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நான் சவுதி அரேபியாவிற்கு F-35 போர் விமானங்களை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளேன். அவர்கள் வாங்க விரும்புகிறார்கள். அவர்கள் ஒரு சிறந்த கூட்டாளியாக இருந்திருக்கிறார்கள். நாங்கள் F-35 போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு விற்பனை செய்வோம் என்றும் இவ்வாறு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்துக்கு எதிராக அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து கூட்டு சதி செய்து வருகின்ற நிலையில் இவ்வாறு அரபுலகத்தில் இருந்து சவுதி அரேபியா அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வது சரியானது அல்ல என்று உலக தரப்பில் பேசப்பட்டும் வருகின்றது. ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு வலுவான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் ஏதேனும் புதிய இராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் 2000 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதாக அச்சுறுத்தியுள்ளது. ஜூன் 12 நாள் போருக்கு முன்பு இருந்ததை விட ஏற்கனவே பெரிய ஆயுத கிடங்கை விரிவுபடுத்தும் வகையில் அதன் ஏவுகணை தொழிற்சாலைகள் இப்போது இடைவிடாமல் செயல்படுவதாக தெஹ்ரான் கூறுகின்றது. கடந்த மோதலின் போது 150க்கும் மேற்பட்ட தாட் இடைமறிப்பான்கள் ஏவிய பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்புகளை தங்கள் அடுத்த தாக்குதல் முற்றிலுமாக முறியடிக்கும் என்று ஈரானிய அதிகாரிகள் கூறுகின்றனர். தற்போது ஈரான் வலிமை மிக்க சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை தயார் செய்து வருகின்றது. அந்த வகையில் 2000 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுவதாகவும் ஈரான் அச்சுறுத்தி வருகின்றது. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் 15 தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆப்கானிஸ்தான் நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தின் டெராஸ்மாயில் மாவட்டத்தில் பாகிஸ்தான் டெராஸ்மாயில் மாவட்டத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அந்த நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் தலிபான் அமைப்பைச் சேர்ந்த 10 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேபோல் வடக்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் 5 தீவிரவாதிகள் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். முன்னதாக ஆப்கானிஸ்தானில் ஆட்சி நடத்தி வரும் தலிபான்களும் பாகிஸ்தான் தலிபான் அமைப்பும் கூட்டணியின் அடிப்படையில் செயல்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் தலைமையிலான அரசு அமைந்தது முதல் பாகிஸ்தானில் நடைபெறும் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுவது குறிப்பிடத்தக்கது. நைஜீரியா நாட்டின் வடமேற்கு மாநிலத்தில் பள்ளிக்கூடத்தின் விடுதியிலிருந்து 25 மாணவிகள் ஆயுதமேந்திய குழுவினரால் கடத்தி செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் ஏராளமான ஆயுத குழுக்கள் அரசுக்கு எதிரான தாக்குதல்கள், கடத்தல்கள் உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றன. இதில் சில குழுக்கள் அங்குள்ள வெளிநாட்டினரை பள்ளி குழந்தைகளை கடத்தி பணப்பறிப்பிலும் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கெப்பி மாநிலத்தில் செயல்பட்டு வரும் உயர்நிலை பள்ளியின் விடுதியிலிருந்து நேற்று அதிகாலை சுமார் 25 மாணவிகளை ஆயுதமேந்திய குழுவினர் கடத்தி சென்றுள்ளனர். அப்போது பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்திய கடத்தல்காரர்கள் அங்குள்ள பாதுகாவலரை சுட்டுக் கொன்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடத்தல்காரர்களால் ஆசிரியர் ஒருவரும் கொல்லப்பட்டதாக உள்ளூர் வாசிகள் கூறுகின்றனர். இந்த கடத்தல்களுக்கு நைஜீரியாவில் செயல்பட்டு வரும் போகோ கராம் உள்ளிட்ட எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த நைஜீரிய பாதுகாப்பு படையினர் அருகிலுள்ள காடுகள் உள்ளிட்ட பதுங்கும் இடங்களில் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக நைஜீரியாவில் கடந்த 2014ஆம் ஆண்டு போகோ ஹராம் பயங்கரவாதிகளால் 276 பள்ளி மாணவர்கள் கடத்தப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன தேசம் உருவாக்கப்படுவதை எதிர்க்கும் தனது நிலைப்பாட்டில் துளியும் மாற்றமில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் 20 அம்ச போர் நிறுத்த திட்டம் காசாவில் கடந்த மாதம் 10ஆம் தேதி முதல் அமலில் உள்ளது. இஸ்ரேல் பிணை கைதிகள், பாலஸ்தீன கைதிகள் பரிமாற்றம், பிணை கைதிகள் மற்றும் பாலஸ்தீனர்களின் உடல்கள் திருப்பி ஒப்படைக்கப்படுவது என அந்த போர் நிறுத்த அம்சங்கள் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்த அமைதி திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு வழிவகுப்பது. இந்த சூழலில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் காசாவில் சர்வதேச படையை நிறுத்துவது தொடர்பாக முடிவெடுக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடுகின்றது. அதற்கு முன்னதாக பாலஸ்தீன தேசம் அமைக்கப்படும் விவகாரத்தில் பெஞ்சமின் நெதன்யாகு தனது நிலைப்பாட்டை தளர்த்தக்கூடாது என்று அவரின் தீவிர வலதுசாரி கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றனர். இவ்வாறான நிலைப்பாட்டில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சதித்திட்டம் தீட்டி வருகின்றமை பாலஸ்தீனத்துக்கு எதிராக செய்யும் இனப்படுகொலை என்று உலக நாடுகள் தெரிவித்து வருகின்றன. இவ்வாறான பெஞ்சமின் நெதன்யாகுவின் கூற்றுக்கு ஹமாஸின் படை பிரிவுகள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றன. இவ்வாறு மேற்கொள்ளப்படும் பாலஸ்தீன தேசத்துக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு தாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்றும், தங்கள் ஆயுதங்களை களைந்து நாங்கள் அடிபணிந்து நிற்க மாட்டோம் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் இவ்வாறு மேற்கொள்ளும் இஸ்ரேலின் கொடூரமான சிந்தனைகளுக்கு பதிலடி தருவோம் என்றும் ஹமாஸ் தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் நெதன்யாகுவின் இந்த எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கு உலக அரபுலக நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.